ஒரு ஊர்ல ரங்கம்மா பாட்டியும் அவங்க பேரனான மாணிக்கமும் ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த குடிசை ஊர் எல்லையில இருக்கிறதுனால இவங்களுக்கு கரண்ட் வசதி இல்லாம விளக்கோட வெளிச்சத்துல தான் இவங்க வாழ்க்கையும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில மாணிக்கம் எழுந்திருச்சு பாட்டி கிட்ட,
பாட்டி, நான் கோழி பண்ணைக்கு வேலைக்கு போயிட்டு வரேன். நீ பார்த்து கவனமா இரு.
நான் வீட்டில் தானடா இருக்கேன், கவனமா தான் இருப்பேன். வேலைக்கு போறது நீ, நீ கொஞ்சம் கவனமாயிரு
சரி பாட்டி.
அப்படின்னு சொல்லி ஜமீன்தாருடைய கோழி ஃபாரம்ல வேலை பார்க்க மாணிக்கம் போனான். மாணிக்கம் வந்ததை பார்த்து ஜமீன்தார்
என்ன மாணிக்கம்? ஐயா, இன்னைக்கு நூறு கோழி நம்ம பண்ணைக்கு வருது. அதையும் நீ தான் நல்லபடியா பார்த்துக்கணும். அப்படியே நம்ம ஊர்ல இருந்து ரெண்டு பொண்ணுங்களும் வேலைக்கு வராங்க. அவங்களுக்கு வேலை சொல்லி கொடுத்து வேலை வாங்கு. சரிங்க ஐயா. அது மட்டும் இல்லை, எல்லா கோழியும் தனித்தனியாக வச்சு பாதுகாத்துக்கோ. ஒன்றா விட்டா ஒன்று ஒன்று மிதிச்சு கொள்ளும். சரிங்க ஐயா.
அப்படின்னு சொன்னதும் ஜமீன்தார் அங்கிருந்து போயிட்டாரு. மாணிக்கம் முட்டை எல்லாத்தையுமே ஃபாரம்ல ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள வேலை செய்யறதுக்கு ரெண்டு பொம்பளைங்க வந்த உடனேயே,
ரங்கம்மா, இங்க இருக்கிற இடம் எல்லாத்தையுமே நீங்க சுத்தம் பண்ணிடுங்க. அப்புறம் சந்திரம்மா, கோழிங்களுக்கு தண்ணியும் தீவனமும் வச்சிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜமீன்தார் ஐயா வருவாரு. அதுக்குள்ள வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கணும்.
சரிப்பா மாணிக்கம் அப்படின்னு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள கோழி வண்டி அங்க வந்துச்சு. டிரைவர் வண்டியை விட்டு இறங்கி மாணிக்கத்துக்கிட்ட
ஏன்பா, ஜமீன்தாரோட கோழி பண்ணை இதுதானா? ஆமாங்க. கோழி வந்திருக்கு, சரியா இருக்கான்னு எண்ணிக்கோங்க
அப்படின்னு டிரைவர் சொன்னதும் மாணிக்கம் ட்ராலியில இருக்கிற எல்லா கோழியையும் எண்ணி பார்த்துட்டு சரியாதான் இருக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் எல்லா கோழியையும் இறக்கி ஃபாரம்ல பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியா அந்த நேரத்துல தான் ஜமீன்தார் அங்க வந்தாரு.
மாணிக்கம், கோழி எல்லாத்தையுமே எண்ணி பாத்தியா? ஆமாங்க ஐயா, எல்லாம் சரியா இருக்கு. சரி மாணிக்கம், நீ வீட்டுக்கு போ. ராத்திரி ரங்கையா வந்து காவலுக்கு இருக்கட்டும். ஐயா, ரங்கையா கிட்ட கோழிங்களுக்கு தீவனம் வைக்க சொல்லுங்க. அப்புறம் அவர் மறந்துடுவாரு. ஆ சரி
அப்படின்னு சொன்னதும் மாணிக்கம் வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுக்கு போனதுமே பாட்டி அவனை பார்த்து, என்னப்பா இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல.
இன்னைக்கு கோழி பண்ணைக்கு கோழிங்க வந்துச்சா? அது எல்லாம் சரியா இருக்கான்னு எண்ணி வச்சிட்டு வரேன். சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது பாட்டி. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்க?
என்னடா இருக்கு, வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் காய்கறியும் கொஞ்சம் ஊறுகாவும், அதை வச்சுதான் ரெண்டு பேரும் சாப்பிடணும். ஏண்டா பேராண்டி, எனக்கு ரொம்ப நாளா கோழிக்கறி சாப்பிடணும் போலவே இருக்கு. கொஞ்சம் உன் ஜமீன்தாரர்கிட்ட சொல்லி ஒரு கோழி கொடுக்க சொல்லலாம்ல?
அது எப்படி பாட்டி கேட்க சொல்ற? அவர் நம்ம மேல நம்பிக்கையோட இருக்காரு. அவர்கிட்ட போய் கோழிங்க கேட்டா அப்புறம் என்னையும் மற்றவங்க மாதிரி தானே பாப்பாரு.
ஏதோ சாப்பிடணுங்கிற ஆசையில கேட்ட, சரி விட்றா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறத வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டு படுத்துட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் ராத்திரி நேரம் ரங்கையா காவலுக்கு வந்தான். அப்ப ஜமீன்தார்
டே ரங்கையா, நம்ம பண்ணைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நூறு கோழிங்க வந்திருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இரு. ஏன்னா பயணம் பண்ணி வந்ததால சாக வாய்ப்பு இருக்கு. சரிங்க ஐயா, கோழிங்களை நான் நல்லபடியா பார்த்துக்கிறேன். சரி சரி, பத்திரமா பார்த்துக்கோ
அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. ரங்கையா கோழிங்களுக்கு குடிக்க தண்ணி வச்சுட்டு பக்கத்திலேயே படுத்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல கோழிங்க எல்லாம் கத்துற சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. அப்ப ரங்கையா அவன் மனசுல
என்னடா இதுங்க, என்னை தூங்கவே விட மாட்டேங்குதுங்க
அப்படின்னு போய் எழுந்துச்சு பார்க்காம மறுபடியும் படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் ஜமீன்தார் வந்து ரங்கையா தூங்குறத பார்த்து
ரங்கையா, கோழிங்களை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொன்னா தூங்கிக்கிட்டு இருக்க
அப்படின்னு கோழிங்களை எண்ணி பார்த்தா அங்க மூணு கோழி இல்ல. அதனால அவரு
என்ன ரங்கையா, நேத்து வந்த கோழிங்கள மூணு கோழியை காணோமே, என்னாச்சு?
அப்படின்னு கேட்டப்போ
தெரியல, நான் பார்க்கலங்க ஐயா. என்னது தெரியலையா? நீ பார்க்கலன்னு சொல்றதுக்கா உனக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கேன்? பார்க்க தானே வச்சிருக்கேன். நீ நல்லா தூங்கும்போது எவனோ வந்து மூணு கோழியை திருடிக்கிட்டு போயிருக்கான். ஆனா அந்த மாணிக்கம் அவன் எவ்வளோ நல்லபடியா பார்த்துப்பான். ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க. இன்னொரு தடவை இப்படி நடந்தா அப்புறம் நல்லா இருக்காது
அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் கோவமா போயிட்டாரு. காலையில மாணிக்கம் ஃபாரம் கிட்ட வந்தான். வேலைக்கு வந்து
ரங்கையா, இப்ப நீ போ, நான் தான் வந்துட்டேன்ல, நீ வீட்டுக்கு போ
அப்படின்னு சொன்னப்போ சரி அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து கவலையா கிளம்புனான். அதை பார்த்து மாணிக்கம்,
என்ன ரங்கையா ஒரு மாதிரியா இருக்க? ஜமீன்தார் எதுனா சொன்னாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாணிக்கம், நான் கிளம்புறேன், நேரமாகுது
அப்படின்னு சொல்லி ரங்கையா அங்கிருந்து போயிட்டான். மாணிக்கம் எப்பவும் போலவே ஃபாரம்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் கோழிங்களை வாங்குறதுக்காக சீனையா அந்த பக்கமா வந்தான். அவன் மாணிக்கத்துக்கிட்ட
மாணிக்கம், ஜமீன்தார் வீட்டில் இருக்காரா? எனக்கு ஒரு பத்து கோழி தேவைப்படுது. வீட்டில் ஒரு விசேஷம் வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் இருங்க ஐயா, ஐயா இப்போ வர நேரம்தான்
அப்படின்னு சொன்னதுக்கு சீனையாவும் சரி அப்படின்னு உட்கார்ந்தான். கொஞ்ச நேரத்துல ஜமீன்தாரும் வந்தாரு.
என்ன சீனையா இந்த பக்கம்? ஐயா வணக்கங்க. ஆ வணக்கம் வணக்கம். எனக்கு ஒரு பத்து கோழி தேவைப்படுது, அதான் உங்ககிட்ட வாங்கலான்னு வந்தேன். பத்து கோழியா? மொத்த விலைக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ தெரிஞ்சவன் வேற, உனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுக்கறேன். ஒரே ஒரு காரங்க, ஒரு ரூபா உனக்கு கூட போனாலும் எனக்கு கஷ்டம் இல்லை. மாணிக்கம், புதுசாக வந்த கோழியில் பத்து கோழியை கொடு. சரிங்க ஐயா.
அப்படின்னு பத்து கோழிய கொடுத்தான்.
என்ன விலைங்க? இது நல்ல ரக கோழி. அப்படின்னா ஒரு கோழிக்கு பத்து ரூபா கொடுக்கறேன். அப்படின்னா மொத்தம் நூறு ரூபா ஆச்சு. சரிங்க, இந்தாங்க பணம்.
அப்படின்னு பணத்தை ஜமீன்தார் கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான்.
ம், நூறு கோழியில பத்து இப்போ போச்சு, ராத்திரி மூணு போச்சு, மொத்தம் எண்பத்தேழு இருக்கணும். ஐயா, ராத்திரி நேரத்துல கூட கோழிங்க வாங்குறதுக்கு வியாபாரிங்க யாருன்னா வராங்களா? ஆமா ஆமா வராங்க. சரி சரி, ரங்கையா வர நேரமாச்சு, நீ கிளம்பு. நாளைக்கு வரும்போது பாட்டியை கூட்டிட்டு வா. பண்ணையை சுத்தி நிறைய புல் இருக்கு, அதை வெட்டணும். சரிங்க ஐயா
அப்படின்னு சொல்லி போயிட்டான். கொஞ்ச நேரத்துல ரங்கையா அங்க வந்தான். கோழிங்களுக்கு தண்ணி வைக்கிறது, தீவனம் போடுறது இந்த வேலைகளை பாத்துக்கிட்டு இருந்தான். இது இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் மாணிக்கம் வீட்டுக்கு போய் பாட்டிக்கிட்ட,
பாட்டி, நாளைக்கு என் கூடவே உன்னையும் ஜமீன்தார் வர சொன்னாரு. பண்ணையை சுத்தி நிறைய புல்லு வளர்ந்துருக்குல்ல, அதை வெட்டணுமா?
சரிடா வரேன் அப்படின்னு சொல்லி படுத்துட்டாங்க. இந்த பக்கம் ஃபார்ம் கிட்ட இருக்கிற ரங்கையா
அந்த மூணு கோழிக்கு என்ன ஆயிருக்கும்? நான் படுக்கிற வரைக்கும் ஒன்றும் நடக்கல. நான் படுத்ததுக்கு அப்புறம் தான் யாரோ வந்து எடுத்திருக்காங்க. ஜமீன்தாருக்கு வேற இந்த விஷயத்துல என் மேல கோபம்
அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
இப்ப எவ்வளோ இருக்கோ என்னலாம் ஐயாவுக்கு கணக்கு சொல்லணும்ல
அப்படின்னு கணக்கு பண்ணப்போ மொத்தம் எண்பத்தி ஏழு கோழிங்க இருந்துச்சு
இன்னைக்காவது கொஞ்சம் கவனமா இருக்கணும்
அப்படின்னு சொல்லி அவன் ஃபார்ம்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் மாணிக்கம் ஃபார்முக்கு வரும்போது பாட்டியையும் கூடவே கூட்டிக்கிட்டு வந்தான். அவங்கள பார்த்து ரங்கையா,
கோழிங்க எண்பத்தேழு இருக்கு. மாணிக்கம் ஐயா கிட்ட கணக்கு சொல்லிடு. நீயே கையோட சொல்லிட்டு போயேன்.
அப்பதான் ஜமீன்தார் அங்க வந்தாரு.
என்ன ரங்கையா, ராத்திரி கோழிங்களை நல்லா பார்த்துக்கிட்டியா? கணக்குல எதுவும் தப்பு வரலையே? இல்லைங்க ஐயா, மொத்தம் எண்பத்தேழு கோழி இருக்கு. வேணும்னா நீங்களே எண்ணி பாருங்க.
சரின்னு சொல்லி கணக்கு பண்ணி பார்த்தா எண்பத்தஞ்சு தான் இருந்துச்சு.
என்ன ரங்கையா, நீ எண்பத்தேழுன்னு சொன்ன, ஆனா இங்க எண்பத்தஞ்சு தான் இருக்கு. நீ தான் எதுனா பண்ணிக்கிட்டு இருக்கியா? இல்ல கோழிங்களை திருட திருடனுங்க வரானுங்களா? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஐயா, ராத்திரி நான் என்னப்போ மொத்தம் எண்பத்தேழு இருந்துச்சுங்க ஐயா. நீங்க எண்பத்தஞ்சுன்னு சொல்றீங்க. நான் சொல்றது தப்புன்னா மாணிக்கம் நீ கணக்கு பண்ணு.
மாணிக்கம் சரின்னு கணக்கு பண்ணான்.
ஐயா, எண்பத்தஞ்சு தாங்க இருக்கு. இப்ப என்ன சொல்ற ரங்கையா? மாணிக்கம் பல வருஷமா இங்க வேலை பார்க்கறான். ஆனா ஒரு நாள் கூட கணக்குல தப்பு பண்ணதே இல்ல. ஆனா நீயும் இருக்கியே, இன்னொரு தடவை இப்படி எதுனா தப்பு நடந்தா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்
அப்படின்னு சொன்னதும் ரங்கையா கவலைப்பட ஆரம்பிச்சான். அப்ப பாட்டி அவன்கிட்ட வந்து, ரங்கையா நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ எப்படி பட்டவன்னு என் பேரன் என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கான். இங்க ஏதோ தப்பு நடக்குது, அத கண்டுபிடிக்கணும். இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி
ஆமா ரங்கையா, கவலைப்படாத. எப்படி கவலைப்படாம இருக்க சொல்றீங்க? நேத்தும் கோழிய காணோம், இன்னைக்கும் கோழிய காணோம். எல்லாம் என்னோட நேரம், என்ன பண்றதுனே தெரியல
அப்படின்னு சொல்லி போயிட்டான். அதுக்கப்புறமா பாட்டி கோழி ஃபார்மை சுத்தி இருக்கிற புல் எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பக்கம் மாணிக்கம் கோழி ஃபாரம்ல கோழிங்களுக்கு தீவனம் வைக்கிறது, முட்டை எடுத்து வைக்கிறது இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்படி சாயந்தர நேரம் வேலையெல்லாம் முடிஞ்சுது. ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ரங்கையாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சோகமா ரங்கையாவும் அந்த பக்கம் வந்தான். ஜமீன்தாரு திட்டினதுனால இன்னும் ரங்கையா அதே கவலையில தான் இருக்கிறான் போல தெரியுது. பாரு எப்படி வரான்னு.
ஆமா பாட்டி, நாம என்ன பண்ண முடியும்?
அப்பதான் ரங்கையா அங்க வந்தான்.
மாணிக்கம், நீ கிளம்பு, நான் பாத்துக்கறேன். இன்னைக்கு நான் வீட்டுக்கு போகாம உன் கூட இங்க தான் இருக்க போறேன்.
வீட்டுக்கு வராம இங்க என்னடா பண்ண போற?
என்ன நடந்ததுன்னு நான் இருந்து பார்த்துட்டு வரேன் பாட்டி, நீ போ.
சரிடா ரங்கையா, எது நடந்தாலும் என் பேரை பார்த்துப்பான், நீ கவலைப்படாம இரு
சரி பாட்டி.
அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு ராத்திரி நேரம் ரங்கையா மாணிக்கம் ரெண்டு பேருமே இன்னைக்கு எப்படிதான் கோழிங்க திருடு போகுது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்காக விளக்கு வெளிச்சத்துல ஃபாரம் பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
ரங்கையா, இதுக்கு முன்னாடி நீ என்ன வேலை பார்த்த? குளத்துக்கு காவலுக்கு இருந்தேன். ஆனா அங்கேயும் இதே மாதிரி மீனுங்க திருடு போகும். அதனால வேற வேலைக்காரனை வச்சுக்கிட்டாங்க. ஆமா நீ? நான் சின்ன வயசுல இருந்தே ஜமீன்தார்கிட்ட தான் வேலை பார்க்கறேன். அவங்க வீட்டு வேலை எல்லாமே செய்வேன். அப்படியா?
அப்படி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா படுத்து தூங்குனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோழி ஃபாரம் கிட்ட வந்து ஒரு பூனை மியாவுன்னு கத்துச்சு. உடனே மாணிக்கமும் எழுந்திருச்சான். மாணிக்கம் எழுந்திருச்சு பார்த்தா அது பூனை. உடனே அவன் பக்கத்துல தூங்கிக்கிட்டு இருந்த ரங்கையாவை எழுப்புனான்.
ரங்கையா, ரங்கையா. என்ன மாணிக்கம், என்னாச்சு? என்ன ஆச்சா? கொஞ்சம் அங்க பாரு.
அந்த பக்கமா பூனை போய்கிட்டு இருந்துச்சு.
அடியே பூனை, உன்னால தானா நான் இத்தனை நாளா ஜமீன்தார்கிட்ட திட்டு வாங்கினேன்? அதை திட்டி என்ன புண்ணியம்? நாம தானே கவனமா இருக்கணும். சரி மாணிக்கம், இன்னிலிருந்து கோழிங்களை பத்திரமா பாத்துக்கறேன்.
அடுத்த நாள் காலையில ஜமீன்தார் வந்த உடனேயே மாணிக்கம் இது எல்லாத்தையும் செஞ்சது பூனைதான் அப்படிங்கிற விஷயத்த ஜமீன்தாருக்கு தெரிவிச்சான். இந்த விஷயத்த சொன்னதுக்காக அவங்கள பாராட்டி அவங்க ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு கோழிய கொடுத்தாரு.
இப்ப இதெல்லாம் எதுக்குங்க ஐயா? பரவாயில்ல மாணிக்கம், வாங்கிக்கோ, என்னோட சந்தோஷத்துக்காக கொடுக்கறேன்.
அப்படி ரெண்டு பேரும் அந்த கோழியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. மாணிக்கம் கொண்டு வந்த கோழிய பார்த்து பாட்டி, என்னப்பா பாட்டி ஆசையா கேட்டாளேன்னு சொல்லி கோழி வாங்கிட்டு வந்திருக்கியா? என் பேரனுக்கு என் மேல எவ்வளவு பாசம் அப்படின்னு சொன்னப்போ,
நான் வாங்கிட்டு வரல பாட்டி, கோழிங்களெல்லாம் சாப்பிட்றது பூனைதான்னு கண்டுபிடிச்சேன். அதுக்கு பரிசா ஜமீன்தார் கொடுத்தாரு.
ஏதோ ஒண்ணு கோழி குழம்பு சாப்பிடணுங்கிற ஆசை இன்னைக்கு நிறைவேற போகுது இல்லடா. அப்படி அன்னைக்கு பேரன் கொண்டு வந்த கோழியை அடிச்சு சந்தோஷமா கோழி குழம்பு செஞ்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. வெங்கடேஸ்வரபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு நாள் மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பைத்தியக்காரன் ஊர் எல்லையில இருக்கிற குப்பையில குப்பையோட குப்பையா இருந்துகிட்டு பசிக்குது பசிக்குதுன்னு கத்துனான். அந்த இடத்துக்கு நிறைய பேர் ஊர்க்காரங்க வந்துட்டும் போய்கிட்டும் இருந்தாங்க. ஆனா அவனை பத்தி யாருமே கவலைப்படல. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா அந்த பக்கமா ஒரு முனிவர் வந்தாரு. அவரு அந்த பைத்தியக்காரனை பார்த்தாரு. இப்போ அந்த முனிவர் அவனை பார்த்து என்ன பண்ண போறாரு, அவன் வாழ்க்கை மாறப்போகுதா இல்லையா அப்படிங்கறத கதைக்குள்ள போய் தான் நம்ம பார்க்கணும். வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஒரு நாள் லக்ஷ்மி விடிய காலையில எழுந்திருச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீட்ல சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு துளசி மாடத்துக்கு பூஜையும் செஞ்சா. லக்ஷ்மிக்கு கடவுள் பக்தி அதிகம் அப்படிங்கறதுனால பூஜை செய்யறத அவ விடவே மாட்டா. அவளுடைய புருஷனான சிவையா வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல காய்கறி விளைய வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் லக்ஷ்மி அவளுடைய புருஷன் சிவையா கிட்ட, ஏங்க காய்கறி எல்லாமே நல்லா விளைஞ்சிருக்கு, காய் எல்லாத்தையுமே பறிச்சு கொடுக்குறேன், நீங்க கொண்டு போய் ஊர்ல வித்துட்டு வாங்க.
சரி லக்ஷ்மி, நானும் உனக்கு உதவி பண்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறி பறிப்போம்.
அப்படி காய்கறி எல்லாத்தையுமே பறிச்சு கூடையில போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க ஊருக்குள்ள போய் இந்த காய்கறி வித்து வர பணத்துல வீட்டுக்கு வரும்போது தேவையான பொருள் வாங்கிட்டு வந்துடுங்க. அதுக்கு சிவையாவும் சரின்னு சொல்லி சைக்கிள்ல அந்த காய்கறி கூடையே வச்சுக்கிட்டு சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு கிராமத்துக்குள்ள வியாபாரத்துக்கு போனான்.
காய்கறிமா காய்கறி, இப்பதான் பறிச்சுட்டு வந்த காய்கறி, வாங்கம்மா வாங்க.
அப்படின்னு சொல்லி சிவையா ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரை சேர்ந்த ராதா அப்படிங்கிறவ பக்கத்து வீட்டு பங்கஜத்துக்கிட்ட, சிவையா காய்கறி வித்துட்டு வரான், வா போய் வாங்கிக்கலாம், இல்லைன்னா எல்லாம் தீந்து போயிடும். ஆமாக்கா, முந்தா நேத்து அப்படிதான் ஆயிடுச்சு, நான் போய் வாங்குறதுக்குள்ளார எல்லாரும் போய் வாங்கி காலி பண்ணிட்டாங்க. அப்படி ரெண்டு பேருமே வேக வேகமா சிவையா கிட்ட இருக்கிற காய்கறி வாங்குறதுக்காக போனாங்க. அவங்க சிவையா கிட்ட, என்ன உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துலயும் அரை கிலோ அரை கிலோ கொடு, எனக்கு பீர்க்கங்காவும் கத்திரிக்காவும் கொடுன
சரிம்மா.
அப்படின்னு காய்கறியே கொடுத்தான். அப்படி அந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் காய்கறி வாங்கினதுனால சாயந்தரத்துக்குள்ள காய்கறி எல்லாம் வித்து தீந்து போச்சு. சிவையா வந்த பணத்துல மளிகை கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு போயிட்டான். அப்படி தினமும் கஷ்டப்பட்டு வியாபாரத்தை செஞ்சதுல கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து வச்சாங்க. அப்போ ஒரு நாள், ஏங்க காய்கறி விளைய வைக்கிறதுக்கு முன்னாடி நாம வயலை உழுணும், அதுக்கு நீங்க ஒரு டிராக்டர் வாங்கிக்கிறீங்களா? இப்ப இந்த கலப்பை மாடு இது யாருமே பயன்படுத்துறது இல்லையே
ஆமா லக்ஷ்மி, மாடுங்களை வச்சு வயலை உழறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நானே இதை பத்தி பேசலான்னு இருந்தேன், ஆனா அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட.
அப்படின்னு சொல்லி சிவையா பக்கத்து கிராமத்துக்கு போய் ஒரு டிராக்டரை வாங்கினான். இப்படி அவங்க காய்கறி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நாலு காசு சேர்ந்துக்கிட்டு ஊருக்கு நடுவுல கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட சிவையாவோட தங்கச்சி மாதவி அவ புருஷன்கிட்ட, ஏங்க எங்க அண்ணன் காய்கறி வித்தே பெரிய ஆள் ஆயிட்டான், புது டிராக்டர் வேற வாங்கியிருக்கான், சொத்து பத்து சேர்த்திருப்பான், நாம ஏதாவது பண்ணி அவன்கிட்ட இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையுமே நமக்கு சொந்தமாக்கிக்கணும்.
அது எப்படி அவங்க சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு வரும் மாதவி? அவங்களுக்கு பிள்ளைங்க பிறந்தா அவங்களுக்கு தானே சொத்து எல்லாமே.
அதுக்கு தானங்க நான் சொல்றேன், பிள்ளைங்க பிறந்தா தானே அந்த சொத்து அவங்களுக்கு சொந்தமாகும், அந்த பிள்ளைங்களுக்கு இல்லாம நாம எடுத்துக்கிட்டா
இது நல்ல யோசனை தான் மாதவி. சரி வா, இப்பவே உங்க அண்ணன் வீட்டுக்கு போலாம்.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சிவையா வீட்டுக்கு கிளம்புனாங்க.
சிவையா அவங்க ரெண்டு பேரை பார்த்து,
அம்மாடி மாதவி, நல்லா இருக்கியாம்மா? வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
எங்கண்ண நல்லா இருக்கிறது, என் வீட்டுக்காருக்கு ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை, அதான் கொஞ்ச நாள் இங்க தங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
அதுல என்னம்மா இருக்கு தங்கச்சி, இது நம்ம வீடு. உங்களுக்கு எத்தனை நாளைக்கு இருக்கணும்னு தோணுதோ நீங்க இருந்துட்டு போங்க. லக்ஷ்மி, மாதவி வந்திருக்கு பாரு, எந்த குறையும் இல்லாம நல்லபடியா பாத்துக்கோ.
அதுக்குள்ள லக்ஷ்மி அங்க வந்து, வா மாதவி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அண்ணி. சரி வா வா, வந்து உள்ள உக்காருங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, வந்து முதல்ல கொஞ்சம் ஓய்விடுங்க அப்படின்னு அவங்கள உள்ள கூட்டிக்கிட்டு போனா. அப்படி எல்லாருமா ஒன்னா சேர்ந்து சில நாள் சந்தோஷமா அந்த வீட்டுல இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் மாதவி, என்ன இது, வந்த வேலையை மறந்து போயிட்டு இவங்க கூட எல்லாம் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு, இந்த வீணா போனவர் எங்க போயிருக்காரு அப்படின்னு புருஷனை தேடினா. ஏங்க எங்க போயிருந்தீங்க? சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு உக்காந்துக்கிறது தானா? இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும் ரமேஷ் மாதவி பக்கத்துல போனா. நாம வந்த வேலை என்ன, நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன,
என்ன திட்டுறதை விடு, உங்க அண்ணனையும் அண்ணியையும் பிரிக்கிறதுக்கு எதனா யோசனை இருக்கா?
அத பத்தி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதவி வீட்டை விட்டு வெளியில வரும்போது சிவையா பக்கத்து வீட்டுல இருக்கிற தன்னுடைய தோழி கூட பேசிக்கிட்டு இருக்கிறத மாதவி பார்த்தா. மாதவி அவ மனசுக்குள்ள, இது சரியான வாய்ப்பு, பாத்திரலாம். அண்ணி அண்ணி எங்க நீ இருக்க? என்னாச்சு மாதவி? நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். எப்பவும் சமைச்சுக்கிட்டே தான் இருப்பியா? வெளியில நடக்கிறத பத்தியெல்லாம் கவலை இல்லையா? ஏன் மாதவி என்னாச்சு? அண்ணி, எங்க அண்ணனை எனக்கு எவ்வளவு பிடிக்குமோ உன்னையும் அதை விட அதிகமாவே பிடிக்கும். அதான் உன்னுடைய நல்லதுக்காக தான் இப்ப நான் வந்திருக்கேன். கொஞ்சம் வெளியில வாயேன் அப்படின்னு லக்ஷ்மியை கூட்டிக்கிட்டு மாதவி வெளியில போனா. அங்க பாரு, பாத்தேனே, உங்க அண்ணன் அவருடைய தோழி கூட பேசிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு என்னம்மா? ஐயோ அண்ணி, இப்படி அப்பாவியா இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இன்னும் குழந்தையும் பொறக்கல. அண்ணி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் விரும்பின பொண்ணு அவதான். ஆனா அவங்க வீட்டுல ஒத்துக்கல. அதனால வேற வழி இல்லாம நம்ம வீட்டுல சொன்னதுனால உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படியா? இதெல்லாம் எனக்கு தெரியாது மாதவி. நான் தினமும் அவங்க பேசுறத பாப்பேன். உங்க அண்ணன் கிட்ட கேட்டப்போ அவ என்னோட தோழின்னு சொன்னாரு. இதெல்லாம் தெரியாது. உண்மையை சொல்லுவாரா? அப்புறம் நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட மாட்ட. சரி அண்ணி, எதுக்கும் அவர் மேல ஒரு பார்வையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மாதவி அங்கிருந்து போயிட்டா. ஆனா லக்ஷ்மியோட மனசுக்குள்ள சந்தேகம் அப்படிங்கிறது வந்துச்சு. அதனால அவ கோவத்துல அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா. அண்ணா, அண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த சொத்து எல்லாத்தையும் அவங்க அம்மா பேர்ல எழுதி வச்சா மட்டும்தான் இங்க வருவாங்களாமா, இல்லனா அங்கேயே தான் இருப்பாங்களாமா.
அதை கேட்டதும் சிவையாவுக்கு கோவம் வந்துருச்சு.
அதுக்கு அவ வர வேண்டாம்
அப்படின்னு சொல்லி கோவமா போயிட்டான். மாதவி ரமேஷ் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் மாதவி சொத்து பத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்லி குடிபோதையில இருந்த சிவையா கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டா. சில நாட்களுக்கு அப்புறமா மாதவி அவனுடைய புருஷன் கூட அவ ரூம்ல, ஏங்க பாத்தீங்களா, சின்னதா ஒரு கலகத்தை முட்டி அண்ணனையும் அண்ணியையும் பிரிச்சுட்டேன். சொத்து பத்திரத்துல அண்ணனோட கையெழுத்து வாங்கிட்டேன். அது என்னோட திறமை
ஆமா ஆமா, உன்னை என்னமோன்னு நினைச்சேன், நீ புத்திசாலிதான்
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத செவுத்துக்கு இந்த பக்கம் நின்னு சிவையா கேட்டுக்கிட்டு இருந்தான். அதை கேட்டு அவன் பண்ண தப்ப நினைச்சு அவன் வருத்தப்பட்டான். இதெல்லாம் தாங்கிக்க முடியாம அவன் பைத்தியக்காரனாவே மாறிட்டான். பைத்தியக்காரனா மாறினதுனால மாதவி அவனை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டான். தெருவுலயோ குப்பையிலயோ யாராவது ஏதாவது போட்டிருந்தா அதை சாப்பிட்டுதான் அவன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அப்பதான் ஒரு நாள் அந்த முனிவர் குப்பையோட குப்பையா சேர்ந்து படுத்திருந்த அவனை பார்த்து கவலைப்பட்டு அவன் பக்கத்துல போய்
ஐயையோ, இவருக்கு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கே
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பைத்தியக்காரன் பசி பசின்னு கத்திக்கிட்டு இருந்தான். அதை பார்த்து அந்த முனிவர் அவர்கிட்ட இருந்த ஒரு கொய்யா பழத்தை எடுத்து அவனுக்கு சாப்பிட கொடுத்தாரு. அவர் அந்த பழத்தை கொடுத்த உடனேயே சிவையா வேகமா அந்த பழத்தை எடுத்து வேகமா சாப்பிட ஆரம்பிச்சான். அப்படி அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த முனிவர் சிவையாவோட முகத்தை கவனிச்சு,
இவனை பார்த்தா பிறவியிலேயே மனநல பாதிக்கப்பட்டவன் மாதிரி தெரியல. நடுவுல ஏதோ நடந்து நல்லா இருந்த இவனுக்கு இப்பதான் மனநல பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இவனை குணமாக்கணும். அப்பதான் இவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்
அப்படின்னு சொல்லி முனிவர் அவன் கிட்ட,
ஏன்பா ரொம்ப பசிக்குதா? இன்னொரு பழம் சாப்பிட கொடுக்கவா?
அதை கேட்டு சிவையா அவர்கிட்ட,
எனக்கு இன்னொரு பழம் வேணும். இன்னொரு பழம் தரீங்களா? ஆ, இன்னும் ஒரு பழம் இல்லை, எத்தனை வேணும்னாலும் தரேன். அதுக்கு நான் சொல்ற இடத்துக்கு நீ வரணும். என் கூட நான் சொல்ற இடத்துக்கு வரியா? வரேன். ஆனா என்னை கூட்டிட்டு போய் நீங்க அங்க அடிக்க மாட்டீங்கல்ல? என்ன நிறைய பேர் சாப்பாடு போடுறேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போய் அடிக்கிறாங்க. என்னால வலி தாங்க முடியல தெரியுமா? அப்படி எதுவும் செய்ய மாட்டேன், வா.
அப்படி அந்த பைத்தியக்காரனை காட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போனாரு. காட்டுக்குள்ள போனதும்
இங்க வாப்பா, இங்க வந்து உக்காரு. உக்காந்தா பழம் தருவீங்களா? ஆ, கொடுக்கறேன். நான் சொல்றபடி செஞ்சா நீ என்ன கேட்டாலும் கொடுக்கறேன், இல்லனா தரமாட்டேன். ஆ, செய்யற செய்யறேன். என்ன செய்யணும்? வா, இங்க வந்து உக்காந்து ஓம் நம சிவாயன்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லு. கண்ணை மூடிக்கிட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லணும். அப்படி சொன்னா பழம் கொடுப்பேன். நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது. நான் கண்ணை மூடினதுக்கு அப்புறம் நீ என்ன அடிப்ப, எனக்கு பழமும் தரமாட்ட. நான் கண்ணை மூட மாட்டேன்
அப்படின்னு சொல்லி சிவையா அடம் பிடிச்சான்.
அப்படின்னா நான் முதல்ல பழம் கொடுக்கறேன், சாப்பிட்டுட்டு அப்புறம் கண்ணை மூடிக்கிறியா? ஆ, சரி.
அப்படின்னு சொன்னதும் முனிவர் இன்னொரு பழத்தை கொடுத்தாரு. அத சிவையா சாப்பிட்டான்.
இப்ப கண்ணை முடிக்கிறியா? ஆ, முடிக்கிறேன். கண்ணை மூடி நான் சொல்ற மாதிரி ஓம் நம சிவாயன்னு சொல்லு, கண்ணை திறக்காத. ம், சரி.
அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு ஓம் நம சிவாயான்னு சொல்ல ஆரம்பிச்சான் சிவையா. அவன் அப்படி கண்ணை மூடி ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்த அந்த முனிவர் அவர்கிட்ட இருக்கிற கமண்டலத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து சிவையா மேல தெளிச்சாரு. அந்த நேரத்துல சிவையாவோட உடம்பெல்லாம் புல்லரிச்சு அவன் கண்ணை திறக்கும் போது அமைதியா கண்ணை திறந்தான். அப்படி அவன் கண்ணை திறந்ததும் அந்த முனிவர் கடவுள் பத்திய கதையை சொன்னாரு. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி அவனுக்கு எப்படி வாழணுங்கிறத கத்து கொடுத்தாரு.
சாமி, நீங்க யாரு சாமி? நான் ஏன் காட்டுல இருக்கேன்? ஏன் கிழிஞ்சு போன துணியை போட்டுக்கிட்டு இருக்கேன்? நான் ஏன் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கேன்?
அப்படின்னு சொன்னப்போ
ஆமாப்பா, நீ பைத்தியக்காரனா தான் இருந்த. இப்பதான் உன்னை குணமாக்கி இருக்கேன். அதுக்கு காரணம் உன் பொண்டாட்டி பண்ண பூஜை தான். அதனால தான் நீ என் பார்வையில பட்டு இருக்க. சொல்லுப்பா, உன் வாழ்க்கையில என்ன நடந்தது? ஏன் இப்படி பைத்தியக்காரன் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க?
அப்படின்னு கேட்டப்போ அவன் நடந்தது எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொன்னான். அதை கேட்ட அந்த முனிவர் ரொம்ப கவலைப்பட்டாரு.
தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் தண்டனைய அனுபவிச்சாகணும். சரி, இப்பவே உன் பொண்டாட்டி கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லு. நீ இழந்தது எல்லாமே உனக்கு திரும்ப கிடைக்கும்
அப்படின்னு அவரு வாழ்த்தையே அனுப்புனாரு. அடுத்த நாள் காலையில லக்ஷ்மியை தேடிக்கிட்டு சிவையா அவங்க ஊருக்கு போனான். லக்ஷ்மி சிவையாவை பத்தியே யோசிச்சுக்கிட்டு ரொம்பவும் கவலையோட உக்காந்துக்கிட்டு இருந்தா. அப்போ சிவையா போய் நடந்தது எல்லாத்தையுமே லக்ஷ்மி கிட்ட விலாவரிய சொன்னான்.
லக்ஷ்மி, வா, இப்பவே நாம நம்ம வீட்டுக்கு போலாம்.
நீங்க என்ன தேடி வந்ததே எனக்கு போதுங்க. அந்த சொத்து எதுக்குங்க? உங்க தங்கச்சி உங்களை ஏமாத்தி சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டா. அதை நீங்க அவளுக்கு சீரா கொடுத்ததா நினைச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து மறுபடியும் அந்த சொத்தை திரும்பி வாங்குறதுல எனக்கு விருப்பம் இல்லைங்க. நீங்க ரொம்ப திறமைசாலிங்க. அந்த சொத்துக்கு பத்து மடங்கு நீங்க சம்பாதிப்பீங்க அப்படின்னு சிவையாவுக்கு தைரியத்தை கொடுத்து சின்ன ஆத்தங்கரையோரமா ஒரு குடிசையை கட்டிக்கிட்டு அங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ ஆரம்பிச்சாங்க.